அணியில் புதுச்சேரி என்பதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். வளமான புதுச்சேரி, வலிமையான புதுச்சேரி உருவாக்குகின்ற வகையில் கழகத்தை கழகத்தின் கோட்டையாக புதுச்சேரி என்றைக்கும் கழகத்தின் கோட்டை தான். அந்த கழகத்தின் கோட்டையிலே கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலேயும் இந்த உறுப்பினர் சேர்க்கின்ற பணியினை இன்று நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். இது தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு இந்த பணியை நாங்கள் இங்கே செய்ய இருக்கிறோம். வேற என்ன வேணும்?
சார், எடப்பாடி எடப்பாடி வந்து கரூர் சம்பவத்துல தொடர்ந்து திமுக அரசை வந்து விமர்சித்தோம், அந்த சம்பவத்துக்கு வந்து ஆதரவா பேசி வர்றாரு, எப்படி பாக்க சார் பாக்குறீங்க?
அதுக்கு இதை பொறுத்த வரையிலும், கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையிலும் எங்களுடைய இதை தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி அவர்கள் அழகாக சொல்லிவிட்டார்கள். தயவு செய்து யாரும் அரசியலாக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டார். அதுதான் அவருக்கு பதில்.
புதுச்சேரியில இப்போ எழுச்சி எப்படி இருக்கு? தொண்டர்களோட எழுச்சி எப்படி இருக்கு? திமுக திமுக இன்னைக்கு வந்து வந்தீங்கல்ல,
எங்க இது என்ன பெரிய கோட்டையா இருக்குது சார்? எனக்கு இருபது வயசு குறைஞ்சு போச்சே. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் என்ன பாட்டை இவ்வளவு பிரமிப்பான கூட்டம், அதை கற்பனை பண்ண முடியாத இருக்குது. எல்லா இடங்களிலேயும் எங்களுடைய சிவா அவர்களும் மற்றவர்களும் அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ரொம்ப வேகமா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது பார்க்கறது.